என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் உளுந்தூர்பேட்டை மகாலட்சுமி ஹாஸ்பிட்டல் ஐந்து வருடங்களாக வேலை செய்து வருகிறேன். மேம் கூட தான் இருப்பேன். மேமுடைய பிஏவாக தான் இருக்கேன். பேஷண்ட்ஸ் வந்தால் ரொம்ப நல்லா கவனித்து பார்ப்பாங்க மேடம். பேஷண்ட்ஸ் வெளியில் போயிட்டு பார்க்கக்கூடாது. நம்ம பேஷண்ட்ஸ்லாம் வந்தால் நம்ம நல்லபடியாக பார்த்து அனுப்பணும். அது பேஷண்ட் வந்து வெளியில் போய் அலையக்கூடாது. அதுக்காகவே மேடம் வந்து உளுந்தூர்பேட்டை மகாலட்சுமி மல்டி ஹாஸ்பிட்டல் ரெடி ப ரெடி பண்ணி பெரிய ஹாஸ்பிட்டல் ஆக்கிட்டாங்க. நம்ம பேஷண்ட்ஸ்லாம் வெளியில் போய் அலையக்கூடாது, நம்ம நல்லா பார்க்கணும், நம்மளுக்கும் மக்களுக்கும் உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஹாஸ்பிட்டலை உருவாக்கி பேஷண்ட்ஸ் நிறைய நல்லா நிறைய சர்ஜரிக்காக இங்கே வராங்க. வெளியில் போயிட்டு பேஷண்ட்டை நிறைய பேர் சர்ஜரி பண்ணிட்டு நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகுது, நிறைய சீ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க எங்கள்கிட்ட. அதனால பேஷண்ட் இங்கே வந்தால் மூணே நாளே நாலு நாளே சரி பண்ணிட்டு பேஷண்ட் நல்லா நல்லா இருக்கேன் நாங்கள், இப்போ எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்கு, உங்கள் கைராசியும் நல்லா இருக்கு மேம், காசு செலவானாலும் பரவாயில்ல, நாங்கள் அதுக்காக தான் நாங்கள் இங்கே வரோம். வெளியில் போயிட்டு நிறைய பேர் எங்கள் ரிலேட்டிவ் வந்து நாங்கள் அங்கே போய் பண்ணிக்கலாம் இங்கே பண்ணிக்கலாம்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு அது சரி வரலன்னு சொல்லி தான் இப்போ திரும்ப நாங்கள் ரொம்ப நல்லா ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு நாங்கள் இங்கே வரோம். இப்போ நான் இப்போ நாங்கள் இங்கே வந்து இப்போ பார்த்து நல்லா கைராசி உங்கள் கைராசி நல்லா சரியாயிடுச்சு எங்களுக்கு. நிறைய பேர் அது மாதிரி எங்கள் காதாரப்படி சொல்லியிருக்கோம். நான் கேமராவாக பேசல, உண்மையாலும் பேசுகிறேன் நான்.